ஐயே, என்ன போட்டோ இது? இதுக்கு என் போனே தேவையில்லாம். என் போன்ல இதை விட எங்களை கலரா காட்டும், சூப்பரா காட்டும் தெரியுமா?
அட ஆமா, இது என்ன கண்ணங்கரைன்னு இருக்கு.
அட இருக்கிறது வரோம்.
என்னது இருக்கிறது வரும்? நாங்க என்ன இவ்வளவு கருப்பாவா இருக்கோம்? கரிச்சிட்டு என்னங்க இருக்கு அவ்வளோ வரும். ஒழுங்கா எங்களை யூகாம் பெர்ஃபெக்ட் இல்லைன்னா வேற ஏதாவது ஃபில்டர் ஆப் ஏத்தி அழகா எங்களை கலரா எடுங்க. இது என்னது இது? கேவலமா இருக்கு. நாங்க ஒண்ணும் இவ்வளவு மோசமாலாம் இல்ல. நாங்க உங்க போனு
ஏய், ஏதாவது ஃபில்டர் ஆப்பு போட்டு கொஞ்சம் மானத்தை காப்பாத்து. இல்ல நீ வேற சும்மா தேவையில்லாம முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காத. ஃபில்டர் எல்லாம் போட்டு எடுக்க கூடாது. என்ன ஒரிஜினலா இருக்கோ அதை தான் எடுத்து காட்ட முடியும்.
இத பாருங்க சீனியர். அப்பனா ஒழுங்கா உங்களுக்கு போட்டோ எடுக்க தெரியலன்னு ஒத்துக்கிடுங்க.
யாருக்கு போட்டோ எடுக்க தெரியாது? நான்லாம் சூப்பரா போட்டோ எடுப்பேன். என் வீட்டுல நான் சூப்பரா கேமராவே வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு போட்டோ எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் அதுக்காகவே தனியா படிக்கலான்னு வெளிநாட்டுக்கு போறேன். நீ என்னன்னா என் போட்டோவை குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
இவர் போட்டோ எடுக்க லட்சணத்தை பார்த்தாலும் இவர் வெளிநாட்டுல போய் போட்டோ எடுக்கிறதுக்கு படிக்க போறாராம். மூஞ்ச பாரு.
ஏய், நீ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்க. உன் மூஞ்சி எப்படி இருக்கோ அது மாதிரி தானே எடுக்க முடியும்.
எங்க மூஞ்சிலாம் நல்லா தான் இருக்கு, உங்க போனு தான் சரியில்லை. சரி விடுங்க, நாங்களே எடுத்துக்கிட்டோம். போங்க போங்க, போய் வேலையை பாருங்க. ஆனா வெளியே நான் போட்டோகிராஃபரெல்லாம் ஆக ஆசைப்படுறேன், வெளிநாட்டுல போய் படிக்க போறேன்னா வெளியே போய் எங்கேயும் சொல்லிடாதீங்க இந்த போட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி. வேற எல்லாரும் சிரிச்சு விடுவாவாமா.
டேய் வாடா போயிடலாம். ஏய் ஏய் வாயாடி, நீ ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க நீ.
போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க போங்க.
டேய் வாடா போயிடலாம். டேய் பாருடா எப்படி கலாச்சிட்டு இருக்குதுன்னு. இதுக்குதான் சொன்னேன் அவகிட்ட வாயை கொடுக்காதன்னு. கேட்டியா நீ? ஏய் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை போனை கொண்டுட்டு அர்ஜென்ட் வாங்கன்னா இங்க என்னடா லூட்டி அடிச்சிட்டு இருக்கீங்க அவ்வளோ? டேய் நீ வேற சும்மா இருடா. இந்த பாட்டிங்க கிட்ட நாங்க ஏன் லூட்டி அடிக்க போறோம்? நாங்க ஏதோ தசரா முடிஞ்ச அப்புறமா என்ன வேஷம் போட்டுட்டு தசரா செட்டுங்க நிக்குதுன்னு நினைச்சிட்டு உள்ள வந்து பார்த்தா அவ்வளவு நம்ம காலேஜ் பிள்ளைகளா தான் இருந்திருக்கு. கரெக்டா சொன்ன மச்சான்,
ஐயோ என்ன யாரை பார்த்தா ஆம்பளைன்றீங்க? அதானே எங்களுக்கெல்லாம் என்ன ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரியா இருக்கு.
கரெக்டா சொன்ன மச்சான், கரெக்டா தான் சொல்லியிருக்க.
மண்டை ஓட்டையாயிரும் பத்துக்க.
ஏய் ஏய் வாயாடி, என்ன
என்ன என்ன?
ஒருத்தன் வந்திருக்கேன் வீட்டுக்கு, என்ன யாராவது மதிச்சு வந்து கண்டுக்கிட்டீங்களா? ஒருத்தரும் கண்டுக்கிடல.
ஆமா, இவரு பெரிய கலெக்டர், உடனே வந்து இயல உடனே உபசரிக்காவ. அதான் வீட்டுல எங்க அம்மா அப்பாலாம் இருக்காவல்ல, போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டிருப்பல, அப்புறம் என்ன ஏதாவது வடை பஜ்ஜி சொச்சின்னு ஏதாவது தந்திருப்பவ சாப்பிட்டுருப்பியே.
சே சே, நீ தந்தா தான் சாப்பிடணும்னு சாப்பிடாம வந்துட்டேன்.
இப்ப சோனி நீ வந்திருக்கையில போய் கவனி, நானும் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறோம்.
ஓய் ஓய் என்ன ஓடுற? இங்க முன்னாடி வா பாப்போம்.
ஆ நான் வர மாட்டேன்.
அட வெக்கப்படாதம்மா வா.
ஆஹா நான் வரல. எப்ப பயப்படாத பூமாரி, போ போய் நில்லு, அவன் என்னதான் பண்றான்னு பாப்போம். எம்மாடி சோனி சும்மா இருப்ப, நான் போல, நான் வீட்டுக்கு போறேன். இல்ல நீ அவளை பயம் முடிச்சு வச்சிருக்கேன்னு நினைக்காம உன்னை பார்த்தாலே பயப்படுறா. அன்னைக்கு நீ கேரளா சைடுல அழகா இருக்கேன்னு அவளை பத்தி சொன்னேன்னு சொன்னா அதுல இருந்து உன்னை பார்த்தாலே பயப்படுறாள.
அப்படியா? என்ன பார்த்தா பயமா?
பயம்லாம் இல்ல.
அப்புறம் என்ன?
ஒருவேளை உன்னை பார்த்தா வெக்கப்படுறான்னு நினைக்கேன். இந்த சோனி சும்மா இருப்ப, நான் வெக்கலாம் படல. அந்த அண்ணனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. உன்னை பார்த்தா அண்ணன்னு சொல்லிட்டாளே.
இதான் எனக்கு பிடிக்காத விஷயம். அவ்வளவு வரை என்ன அண்ணன் அண்ணன் என்ன அப்புறம் யார் எல்லாரையும் தங்கச்சியா ஏத்துக்கிட்டா அப்புறம் எனக்குன்னு யாரை தானே சைட் அடிக்குது?
எம்மா நான் போறேன் போங்கவே. இரு இரு ஒரு நிமிஷம்.
இல்ல சஞ்சய், அந்த பிள்ளை பயப்படுது. சரி விடு, வாங்க போலாம். போனு சார் உங்ககிட்ட தானே இருக்கு, எடுத்து கொடுத்துரு. வா, இனிமே அப்படியே கிளம்புவோம்.
Excuse me senior, photo.
அதான் நல்லா இல்ல நல்லா, அப்புறம் என்ன, நீ உன் போன்ல எடுத்துக்க, நான் அதை அழிச்சிடுறேன். முதல் அது போட்டவெல்லாம் டஸ்ட்பின்ல கொண்டு போடணும்.
இதே குப்பை தொட்டியில போடணுமா?
ஆமா, எரேஸ் பண்ணா டஸ்ட்பினுக்கு தானே போகும்.
நீங்க எங்களுக்கு அனுப்பிட்டே நீங்க குப்பை தொட்டியில போடுவீங்களா எங்க போடுவீங்களா போடுங்க. என் நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.
ஆ ஆ சரி அனுப்பிடுறேன். இல்ல சரண் வா போவோம்.
என்ன போவோம்? என் நம்பர் தெரியுமா? என் நம்பர் தெரியாம அனுப்புறேன்ட்டு பாட்டுக்கு போறீங்க.
அதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
என் நம்பர் எப்படி உங்ககிட்ட இருக்கும்?
ஐயோ தெரியாம உளறிட்டேனே. இவன் நம்பர் நம்மகிட்ட இருக்குது அவளுக்கு தெரியாதுல்ல. இந்த சரண் பையிலும் சஞ்சய் பையிலும் பார்த்த வேலையில கடைசியில நான் மாட்டிக்குவேன் போல இருக்க. ஆல்ரெடி இன்னும் ரெண்டு பேரும் தான் ராங் கால் பண்றேன் கலாய்க்கிறேன்னு சொல்லி என் நம்பரை யூஸ் பண்ணிட்டாங்க. கடைசியில நான் திட்டு வாங்கினேன் அவகிட்ட. இதே நம்பர்ல இருந்து நம்ம அவளுக்கு மெசேஜ் பண்ணா இப்போ போட்டோவை அனுப்பணும், கண்டுபிடிச்சிருவா. அப்புறம் மறுபடியும் நம்மளை கழுவி ஊத்துவா. இது நமக்கு தேவையில்லாத வேலையில. செம எப்படி ஆயின்னு அவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிரு. நம்மளோட செகண்ட் நம்பர் இருக்கும்ல, அதுல பேரலா ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி அதுல இருந்து அனுப்பி விட வேண்டியதுதான். அவன் நம்பர் மட்டும் கேட்டு இப்பதான் வாங்கி டைப் பண்ற மாதிரி டைப் பண்ணி வைப்போம். ஆமா ஆமா, உன்னோட நம்பர் இல்ல தெரியாம சொல்லிட்டேன். சரி பரவாயில்ல, நான் சரண் கிட்ட உன் நம்பர் வாங்கிக்கிடுறேன். இல்லைன்னா சரணுக்கு அனுப்பி விடுறேன், அவன் உனக்கு அனுப்பிடுவான். இல்ல ஷாம், வாங்கிட்டு அவன் நம்பர் இருக்குமே. டேய் வாயை முட்டா குரங்கு. இதுக்கு முன்னாடி அவளை நம்ம ஃபோன் பண்ணி கலாச்சோமே, அப்போ அவன் நம்பர் உன்ட்ட இருந்திருக்குமே. அதுக்கு தாண்டா சொல்றேன் கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இருன்னு. ஓ அவளுக்கு இன்னும் தெரியாதுல்ல. சரி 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 சரி, ஆ வாய் முடிக்கிறேன். கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டு இரு, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். செகண்ட் சிம்ல இருந்து அவளுக்கு அனுப்பி விட்டுக்கலாம், இல்லைன்னா உங்களோட யாருக்காவது அனுப்பி அவளுக்கு அனுப்பிக்கிடலாம். தயவு செய்து மாட்டி விட்டுறாதீங்களே. இதுக்கு தான் இவனை நம்பி போனே கையில கொடுக்கப்படாதுன்றது.
என்ன போனுக்கு ரீசார்ஜ் கீசார்ஜ் எதுவும் பண்ணலையா? போட்டோ அனுப்ப முடியாதா? பரவாயில்ல, இந்த ஷேர்மி ஏதாவது வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுல ஏதாவது கூட ஷேர் பண்ணி விடுங்க.
பாரு எப்படி கேவலப்படுத்துதுன்னு. சரி சரி சீக்கிரம் ஏதாவது பண்ணு, இல்லைன்னா இன்னும் கேவலப்படுத்துவா. இடத்த காலி பண்ணுவோம். அதெல்லாம் ரீசார்ஜ் தான் பண்ணி தான் இருக்கு. சரி நம்பரை சொல்லு, சேவ் பண்ணி அனுப்புறேன்.
நோட் பண்ணிக்கோங்க. 8925500628. இதுதான் என் நம்பர். இதுக்கு அனுப்பிடுங்கண்ணே.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன். டேய் வாங்கடா, இடத்த காலி பண்ணுவோம். நீங்க போங்கடா, நான் இந்த வாரேன். டேய் சரண் வா நம்ம போலாம். இவன் கடலை போட்டுட்டு வருவான், வரட்டும். ஆமா ஒருத்தர வெடியெல்லாம் வெடிக்கலையா?
வெடியெல்லாம் வெடிச்சாச்சு, இன்னும் இருக்கு. வேணா நீ வேணா வெடிக்கிறியா?
நான்லாம் காலையில ஏகப்பட்ட வெடி வெடிச்சாச்சு. இன்னும் மீதி வெடி வீட்டுக்கு போய் வெடிக்கணும், இன்னும் இருக்கு.
அதான் எங்கெல்லாம் ஒன்றும் தூக்கிட்டு வந்துடாத.
வேணா வீட்டுக்கு வா, எவ்வளவு வேணாலும் வந்து வெடி. அதெல்லாம் தூக்கிட்டு அலைய முடியாது, இந்த மழைக்குள்ள நனைஞ்சிரும்.
ஆமா, இப்ப மெனக்கட்டு உங்க வீட்டுக்கு வந்து வெடிய வெடிக்க வராவ. நீ வரும்போது எடுத்துட்டு வந்திருக்கணும்ல.
சரி விடு, நாளைக்கு வேணா எடுத்து கொண்டு வந்து தாரேன். இன்னைக்கு ஞாபகம் இல்ல, மறந்துட்டேன்.
எதுக்கு தீபாவளி முடிஞ்ச அப்புறம் சும்மா வச்சு பூஜை பண்ணையா?
ஏன் வெடி யாரும் வெடிக்க கூடாதுன்னு உன்னையும் சொன்னா? வேணா நாளைக்கு கொண்டு வந்து தாரேன்.
ஒன்றும் தேவையில்ல, எங்க அப்பாவே நிறைய வாங்கி தந்திருக்காவ. நாங்க இன்னைக்கு நைட்டு எல்லாரும் சேர்ந்து வெடிப்போமே.
அப்படியா? அப்ப நானும் வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்ல, நீ வீட்டில் நிறைய வெடி இருக்குனால வீட்டில் போய் நீ தனியாக வெடி போ.
இல்ல சஞ்சய் போன் வேண்டாமா? இருங்களா இருந்தா வாரேன். கடலை போட்டது போதும், நீ வாங்க. இன்னும் ஒருத்தன் பேசவும் விடமாட்டானும் ஒன்னும் மாட்டானுவேன். இந்த வாரேன் இருங்களா. சரி சோனி, நான் இந்த வாரேன், நீங்க பேசிட்டு இருங்க.
நாங்கள் இனிமேல் வீட்டுக்கு போகிறோம்.
போட்டோ எடுக்கலையா?
ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் ஃபோட்டோ எடுத்தோம், வெடி வெடித்தோம். இனிமேல் வீட்டுக்கு போகிறோம். அங்கே வேறு சித்தி வந்திருக்காங்களா, அவங்கள்ட்ட பார்த்து பேசணும்ல.
ஆ சரி சரி போங்க போங்க, நான் இந்த வாரேன்.
நீ போ போ, பூ மாதிரி எங்கேயும் போக மாட்டா, அங்கதான் இருப்பா, நீ போ.
ஆ ஆ சரி சரி.
இப்ப சோனி ஏன் தேவையில்லாம என்னைய வம்புக்குளுக்கா? சும்மா பூ மாதிரி. சரி வா போவ, நான் வரல, நான் வீட்டுக்கு போறேன். அட வாவ, சும்மா ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாண்டேன். அவங்கிட்ட ஒன்றும் உன் நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன், பயப்படாத, வா வா போ. சரிக்கா, நான் இப்போ போயிட்டு வரேன்னு இன்னொரு நாள் பாப்போம். நீங்களும் வாங்க அங்கே வீட்டுக்கு. எப்பண்ணா ஒரு நாளும் வர மாட்டேங்கிய, நானும் நிறைய முறை கூப்பிட்டுட்டேன் உங்களை. ஆ வாரேன் வாரேன், ஒரு நாள் கண்டிப்பா வாரேன். ஆ சரிக்கா. இந்த சஞ்சய் பையன் எங்க? பிள்ளைகளும் போட்டோ எடுத்துக்கிட்டே கிடக்குவ, வந்தீங்களா வாங்கன்னு கூப்பிட கூட வராம போயிட்டாலுவல்ல. இந்த பிள்ளைகள் வருது, நம்மட்டு பிள்ளைகள் தானே? ஆமா ஆமா, அவ்வளோதான். எல்லாம் படையா ஆறாளுவே பாருங்க. ஒரே போட்டாதான் காலையில இருந்து என்னதான் பண்ணுவாளோ தெரியல. ஒரு 1000 போட்டாவது எடுத்துருப்பாளுவ போன்ல. எங்க வீட்லயும் அப்படிதான். இந்த சரண்யாவும் சஞ்சனாவும் சேர்ந்துட்டாலும்னா ஒரே போட்டவா தான் இருக்கும். அங்கம்மா எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும் சித்தி. ஆமா, என்ன அதுக்குள்ள கிளம்பியாச்சா? ஆமா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, இங்கே வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புறேன் கிளம்புறேன்னு நிக்காவ. நான் என்னத்த செய்ய? அப்ப நான் அந்த தாளிப்பு மட்டும் போடணும், கொஞ்சம் இருங்கன்னாவ. இல்ல சாப்பிட்டாச்சு நான் கிளம்புறேன் போறேன் போறேன்னு நிக்காவ. ஆமாம்மா கிளம்பியாச்சு. இந்த சஞ்சய் பையன் எங்க? இந்த அவன் அங்கதான் நிக்கான். இருங்க சித்தி, சாப்பிட்டுட்டு போலாம். ஆமா சித்தி, ஏன் எங்க வீட்ல எல்லாம் சாப்பிட முடியல? இல்லம்மா, உங்க அத்தை நாங்க புஷ்பா பெரிய பெரியத்த இருக்காவல, அவங்க வீட்டில தான் இருக்காவ. நான் தீபாவளி வாழ்த்து சொல்லிட்டு பலகாரம் கொடுத்துட்டு சரி அங்கேயும் போயிட்டு தலையை கட்டிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். யாராவது பத்தியா? அதான் உங்களோட பார்க்காம கிளம்பிடுவேணும்னு பார்த்தேன். பரவாயில்ல பார்த்துட்டேன். நல்லா அழகா இருக்கீங்களே தீபாவளி துணியா இது? ஆமா சித்தி, போன முறை ஞாபகம் இருக்கா? நீங்க தான் எடுத்து தந்தீங்க. போன வருஷம் நீங்க எடுத்து தந்த துணியை தான் போட்டோம். இந்த வருஷம் அம்மாவே எடுத்து தந்துட்டாவ. நல்லா இருக்கா சித்தி? ம் சூப்பரா இருக்கு. நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கீ ரெண்டு பேரும். அது யாருடே உங்க ஃப்ரெண்ட்ஸா? ரெண்டு பேரும் உங்களை மாதிரியே மேட்சிங்கா இருக்காவல? ஆமா சித்தி, நாங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் துணி எடுத்தோம். அட்லீஸ்ட் கலராவது மேட்சா இருக்கட்டுமேன்னு. ம் எல்லாரும் நல்லா அழகா இருக்கியே. சரிம்மா, அந்த சஞ்சய் பையில கூப்பிடு, கிளம்புறேன் நானு. அவன் எங்க சரணத்தா அப்புறம் இந்த அவங்க பக்கத்து வீட்டு பையனா, அங்கே சீனியர் எங்க காலேஜில் உள்ள பையன், அவனும் வந்தான். எல்லாரும் அங்கிருந்து பேசிட்டு நிக்காம மரத்தடியில நின்று. எங்க சரண் வந்தானா? ஆமாம்மா, அந்த பையன் நல்லா பேசுவான் பார்த்துக்கிட்டுங்க. எனக்கு தான் இப்போ பேசுறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. வேற தாகாரி எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு பயந்து தான் நான் அந்த பையன்ட்ட அவ்வளோ இப்போ பேசுறது இல்லை. அன்னைக்கு கூட வந்தான், பெருசா அவங்ககிட்ட வேற ஒன்றும் பேசல. அவன் மூஞ்சே வாடி போச்சு அந்த பையனுக்கு. ஆமா, அது நல்ல பிள்ளைல்ல. இப்போ நாங்கள் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தோமா, வாங்கிட்டு வந்த பூ கடையில் போன அதில் எங்கள் வீட்டுக்காரர் போட்டாருன்னு பேசிட்டு அதிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதான் வேற சஞ்சய் ஃபோனை பண்ணி, அந்த பூக்காரமாக நல்லா தெரிஞ்ச இதுதான், அதனால் ஃபோன் பண்ணிச்சு சஞ்சய்க்கு. ஃபோன் பண்ணி ஃபோனை வச்சுட்டு போயிட்டாவே எப்படி அம்மான்னு. அதான் சரி வைங்க நான் வந்து வாங்கிடுறேன்னா, நான் இப்போ வேறு கடையை சேர்த்துட்டு கிளம்பிடுவேன்ப்பா, மதியம் வரைக்கும் தான் நான் இருப்பேன்னு சொல்லிச்சா. அதனால் வேற சரண்ட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொன்னான் சஞ்சய். அதனால அவன் எடுத்துகிட்டு வந்திருப்பானா இருக்கும். அப்படியா, சரி சரி. இந்த பிள்ளை நல்லா நான் செஞ்சா எதுனாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடுவான். பலகாரம் கூட ரெண்டு கொடுக்காதான் செய்யலாம். வேற அவங்க அம்மா வேற இங்கே தான் இருக்குங்கிய, வேற ஏதாவது சத்தம் கித்தம் போட போகுது அந்த பிள்ளைய. அவன் வந்தது அவன் அம்மைக்கு தெரியும், வண்டியில் வச்சு தானே ஃபோன் பண்ணான், அதனால அவன் வாரான்னு தெரியும். தேடிக்கிட்டு தான் இருக்கான் மோவனை, எங்கே போனாலும் அங்கே இருந்துக்கிட்டானோன்னு. அவனையும் கூப்பிட்டுட்டு தான் போனாங்க. இருங்க சித்தி, நான் வேணா அப்ப சஞ்சயை கூப்பிட்டு வரேன். ஆமாம்மா, அவனை கொஞ்சம் கூப்பிடு, வியாழ கிடக்கு.
கொஞ்சம் சாப்பிடுங்க சித்தி, எங்க அப்பா சூப்பரா சமைப்பாவ. அப்படியா? ஆமா, அன்னைக்கு நீங்க சாப்பிட்டுட்டு தான் போறீங்க. இன்னொரு நாள் சாப்பிட்றேம்மா, இன்னைக்கு கிளம்புறேன் என்ன? நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. மணி நீ என்ன ஆகுது, நீங்க இன்னும் சாப்பிடலங்கியே, போங்க போய் சாப்பிடுங்க. நாங்க லேட்டாக தான் சாப்பிட்டோம், பசிக்கல சித்தி.
அவளை வந்து ஃபில்டர்ல போட்டோ எடுத்துக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரியுதுங்க. நம்ம ஒரிஜினலா எடுத்து கொடுத்தா நல்லா இல்லையாமா? ஃபில்டர்ல போட்டோ எடுத்து எடுத்து தன்னைத்தானே பெரிய உலக அழகின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துங்க இதுங்க. கண்ணாடியில மூஞ்ச பாப்பாங்களா இல்லையா? டே டே, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம்டா, கொஞ்சம் அமைதியா இரு. ஆமா மச்சான், ரொம்ப ஹாட்டா இருக்குது, அப்புறம் பேசுவோம். ஏய், அப்பப்ப மழை தானெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு, இங்க ஹாட்டா இருக்கு. என்னடா நீங்க சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? அந்த போனுக்கு உடைச்சிடலாமான்னு இருக்கு எனக்கு. இந்த ஃபில்டர் போட்டோவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகும்போது மாப்பிள்ளை கிட்ட காமிச்சு ஏமாத்துறதுக்காக எடுத்துக்கிட்டு தெரியுதுங்க. இந்த போட்டோவை நம்பி மாப்பிள்ளை ஓகே சொல்லிட்டு நேர்ல பார்த்தான்னா அவ்வளவுதான். உனக்கு இன்னைக்கு தீபாவளி கன்ஃபார்ம்லே.
சிடுமுஞ்சி சித்தப்பன் எப்படி பேசுறான் பாரு, வேணா பேசுவான்றதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
என்னடா சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தீபாவளி தானே, இன்னைக்கு ஏன் எனக்கு தனியா தீபாவளி வரப்போகுது? அங்க பின்னாடி பாரு. ஏய், இவா எப்படா வந்தா? எவனாவது ஒருத்தன் என்கிட்ட சொன்னீங்களாடா? ஏய், நீ எங்கடா கேட்ட? அமைதியாயிரு, அப்புறம் பேசலாம்னா கேட்கணும்ல. சித்தேண்டா அன்னைக்கு காதுல ரத்தம் வர வரைக்கும் என்னத்தையாவது பேசி கிரிப்பாளே. சரி வாங்கடா, நைஸா கிளம்பிடலாம். போனை கொடுத்தாச்சுல்ல, அவ போவோம்.
சரண் மச்சானையும் சஞ்சயையும் சாருமதி சித்தி கூப்பிட்டாங்க, வரணுமா?
அப்படியா சோனி, நான் தான் வந்துட்டேன். ஆமா ஆமா, நிறைய வேலை கிடக்கு. ஏ வேலை சரண், போவோம் நம்ம. இல்ல இல்ல, என்னை விட்டுட்டு போவாதீங்களே. நீ பொறுமையா பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வாழ, நாங்க போயிட்டு இருக்கோம். ஐயோ, தனியா கொத்து விட்டு விட்டானுங்களே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்க?
ஹலோ சீனியர், கொஞ்சம் நில்லுங்க.
இல்ல, அர்ஜென்டா ஒரு போன் வந்துச்சு, பேசிட்டு வந்துடுறேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டேன். ஆமா, என்னமோ சொன்னீங்களே, என்னது?
இல்லையே, நான் ஒன்றும் சொல்லலையே.
எது, நாங்க ஃபில்டர்ல போட்டோ எடுத்து வர்ற மாப்பிள்ளையை ஏமாத்துறதுக்காக எடுத்துட்டு இருக்கோமா?
இல்ல, நான் பொதுவா சொன்னேன், உன்னையன்னு சொல்லல. என்ன பக்கத்துல வரோ? சாம், ஹார்ட்டெல்லாம் ஓவரா துடிக்குது, அடிக்க அடிக்க செஞ்சிருவாள் நம்மள.
சீனியர், நீங்க எப்படி கிண்டல் பண்ணீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி பொண்ணு தான் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க.
ஏய் ஏய், என்ன திடீர்னு சாபம் விட்ற? நான் என்ன ஒன்றும் தப்பாலாம் ஒன்றும் சொல்லலையே.
நீங்களும் ஒரு நாள் ஏமாறுவீங்க, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
சரி, கொஞ்சம் தள்ளி நின்று பேசுறியா? எனக்கு பக்கத்துல நின்று பேசினா பயமா இருக்கு.
ஏன் நான் என்ன உங்களை கடிச்சா வைக்க போறேன்? பயமா இருக்குங்க.
இல்ல, அதுக்கு இல்ல, மேக்கப் ஹெவியா இருக்கா, அதனால கொஞ்சம் மூஞ்ச பக்கத்துல பக்கம் பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்ல. இந்த ஏசியன் பெயிண்ட் எல்லாம் எப்படி போகும்? சோப்பு வச்சு எடுப்பீங்களா, இல்லைன்னா ஏதாவது வச்சு கிளீனர்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவீங்களா எப்படி? இல்லைன்னா தேங்காய் நார் போட்டு ஸ்க்ரப்பர்லாம் போட்டு தேய்ச்சி எடுப்பீங்களோ? சாரெல்லாம் கட்டி 5-6 பேர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களோ உங்க மூஞ்சிக்கு?
பாருங்க சீனியர், நீங்க ஓவரா என்னைய வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் நானும் பேச ஆரம்பிச்சிருவேன். அம்மா நீங்க தான் ஓவரா சீன் போடுறீங்க பாருங்க, சட்டப்பட்டன்லாம் ஓபன் பண்ணி போட்டுக்கிட்டு.
இது ஸ்டைல்மா.
அது மாதிரி தான் எங்களுக்கும்.
சரி ரைட் விடு, நான் எதுவும் சொல்லல.
போட்டோவை முத எனக்கு அமுச்சு விடுங்க.
ஆ அதெல்லாம் பொறுமையா டைம் இருக்கும்போது தான் அனுப்ப முடியும், உடனேலாம் அனுப்ப முடியாது.
ஏன் ஏன் அனுப்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிர போகுது?
ஆ அதெல்லாம் வேலை இருக்கு. செகண்ட் சிம்ல வாட்ஸ்அப் பேரலாம் ஓப்பன் பண்ணணும். அந்த நம்பர்ல இருந்து அனுப்பாண்டாமா?
ஏன் நீங்க ஆல்ரெடி வாட்ஸ்அப் நம்பர் வச்சிருப்பீங்களா, வாட்ஸ்அப்ல அனுப்ப வேண்டியது தானே?
அதை அனுப்புனாதான் என் நம்பர் உனக்கு தெரியுமே. பிளாக்ல கிளாக்ல போட்டிருப்ப, எதையாவது வச்சிருந்தேன்னா கண்டுபிடிச்சிருவீங்க.
எதுக்கு பேரலாம் இன்னொன்னு ஓபன் பண்ணணும்? வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டோ அனுப்ப தெரியாதோ? என்ன போனை கொண்டாங்க, நானே எனக்கு என் போட்டோவை எனக்கு அனுப்பிக்கிடுறேன்.
இங்க பாரு, உனக்கு உடனே வேணும்னா சஞ்சய்க்கோ இல்லைன்னா சரணுக்கோ யாருக்காவது அனுப்பி விடுறேன், அவன் உனக்கு அனுப்பி விடுவான். இல்ல நான் தான் செகண்ட் அனுப்பணும் அப்படின்னா செகண்ட் சிம்ல தான் இருந்து அனுப்புவேன். அதுதான் நான் யாருக்கும் அந்த பர்சனல் நம்பர்லாம் கொடுக்கறது இல்லை. அதனால அதுல இருந்து வாட்ஸ்அப் பண்றேன். நீ போட்டோ வேணும்னா வாங்கிக்க, இல்லாட்டி இப்போ உடனே வேணும்னா சரணுக்கோ சஞ்சய்க்கோ அனுப்பி விடுறேன், அவன்கிட்ட வாங்கிக்க.
நீங்க போட்டோவே எனக்கு அனுப்ப வேண்டாம், வாங்க.
என்ன இவ இப்படி கோச்சிட்டு போறா? சரி, இவனுங்க வர்றதுக்குள்ள பேரலா சீக்கிரம் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன், வாட்ஸ்அப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அனுப்பி விட்டுருவோம்.
வாயா, நீயாவது வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போ.
பரவாயில்ல இருக்கட்டும், வீட்டில் நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். போய் என்ன மாமனை பார்த்து வெக்கமா?
என்னது மாமாவா? நீங்க எனக்கு அண்ணா.
அதான் ஐயராத்துல சொல்லுவாங்களே, ஏன்னா போங்கண்ணா வாங்கண்ணான்னு, அந்த அண்ணா தானே?
இல்ல இல்ல, அண்ணன்னா அண்ணன்னா. ஏலே சஞ்சய், அந்த பிள்ளைகிட்ட என்னெல்லாம் உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்க? உன்னைய பார்த்தா அது பதுங்கி பம்மி போய் நிக்குது, பயந்துட்டா போல இருக்கு பிள்ளை.
ஆ ஒண்ணுமே பண்ணலமா, நான் சும்மா பேசிட்டு தான் இருந்தேன்.
தெரியும்ல உன்னைய பத்தி, நீ ஒரு பிள்ளைய விடமுண்டா.
தாயே இனி ஒருத்தி போதும். சரி வா, இடத்த காலி பண்ணி என் மானத்தை வாங்கிட்டு இருப்ப.
சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். சாப்பிடாம போறியே, எனக்கு மனசு சங்கடமா இருக்கு போங்க. இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றோம் கண்டிப்பா. அத்தண்டையும் சொல்லிருங்க, அவிய செஞ்சதை சாப்பிடாம போறேன்னு நினைச்சா வருத்தப்பட போறாவ. இன்னொரு நாள் நாங்க எல்லாரும் சாப்பிட வரோம், நீங்களும் ஒரு நாள் எல்லாரும் குடும்பத்தோட எங்க வீட்டுக்கு வரணும் அம்மா சொல்லிட்டேன். ஆ கண்டிப்பா வரோம் வரோம்.
சரிதா போயிட்டாரோ.
ஆ சரியா.
பெரியமா பாய்.
ஆ பாய் பாய்.
என்ன வரட்டுமா? வாய் திறக்கதான் பாரு. சோனி பாய்.
சீனியர் ஒத்தையில பாம்போல நிக்கார்ல, அவரையும் பார்த்து பத்திரமா கூட்டு போங்க.
ஆ okay okay.
யார் அதுல ஒரு பையன் நிக்கானே அவனா? அந்த பையன் ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான் தானே? ஆமா வந்திருப்பான்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்ல. வந்திருக்கான், தோட்டத்துக்குலாம் வந்திருக்கான்ல முருங்கைக்காலாம் பறிக்கும் போது. ஆ ஆமா ஆமா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்க. ஆ ஆமா ஆமா, எனக்கும் ஞாபகம் வந்துருச்சு. வந்திருக்காமா வந்திருக்கா, வேண்டாம். அவன் மட்டும் அங்க நின்னா அவனையும் கூப்பிட்டுருக்காம்லங்க. ம் வெக்கப்பட்டுக்கிட்டு நின்றுப்பானா இருக்கும். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகள் எங்க வெக்கப்படுறீங்க? ஆம்பளை பயிலுவாதான் வெக்கப்படியானு அம்மா. ஆ உடனே நீ ஆரம்பிச்சிருவ போம்மா. சரி வாங்களா சாப்பிடலாம். உங்க அப்பா அங்க சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சாப்பிட வரலான்னு கூப்பிட்டுட்டு அடக்காரு. எல்லாம் வாங்க. சின்ன பொண்ணு பூமாரி, நீங்கள் எல்லாம் வாங்க சாப்பிடலாம்.
இல்லை பெரியம்மா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டுறேன், போகிறேன்.
ஆமா பெரியம்மா, எங்க அப்பாயும் சமைச்சு வச்சுட்டு தேடுவாவ, நான் போயிட்டு வரேன். அட வாங்க பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். உங்க அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிட்டீங்க. வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
எப்ப வாங்கவே, ரொம்ப பண்ணாதீங்க, சாப்பிடலாம் வாங்க. இல்லப்ப நான் வீட்டுக்கு போறேன். எப்ப அவளை சஞ்சய் வெறுப்பேத்திட்டான், அதனாலதான் அவ பயந்து வர மாட்டேக்கான்னு நினைக்கேன். பேயறிஞ்ச கணக்கா இருக்கா பேரு. அவன் என்ன பண்ணான்? சும்மா பக்கத்துல நின்று வம்பிழுத்துக்கிட்டு நின்னான். அம்மா சரணுகிட்ட பேசிட்டு இருந்தாளா, அப்ப இவகிட்ட இங்க பாரு இங்க பாரு என்னைய பாரு வெக்கமா துக்கமான்னு அவளை சும்மா வம்பிழுத்துக்கிட்டு இருந்தான். எப்ப பூமாரி, அது ஒரு டம்மி பேசுவ, அவனுக்காண்டிலாம் போய் நீ பயந்து போயிருக்கியாக்கும்.
எப்ப காலையில கார்த்தி என்னை இப்படிதான் வெறுப்பேத்துனான். நான் பறவை சோனியை கூட்டிட்டு வாரேன், உன்னையும் என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த செகன் பையிலும் கார்த்தி பையிலும் என்னை கிண்டல் பண்ணானுவே.
ஒரு வெடியை கொளுத்தி மேல போட்டு வர வேண்டியது தானே?
கையில் ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சு, அதனால வேற நான் வந்துட்டேன். அப்புறம் பார்த்துக்கிடலான்னு. இன்னைக்கு நைட்டு எப்படியும் போட்டுருவோம் மேலே.
சொல்லிட்டல, பாக்கெட்ல ஒரு வெடியை வச்சு பத்த வச்சு விட்டுருவோம்.